ஒவ்வொரு முஸ்லிமும் நேசிக்க அவர்களை பின்பற்றுவதாக சொல்லுகிற ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையும் வாழ்க்கை மணக்கும் அவர் நடந்தாலே மூணு அடிப்படை சொல்லிக் இந்த மூணையும் மறக்காம இருந்து தூக்கிட்டு இருக்குது மறக்காமல் மூன்றையும் ஞாபகம் வைப்போம் அல்லாஹ் முதலாக என்னன்னு சொன்னான் மன்னிங்கன்னுச் சொல்லாம மன்னிப்ப கையில எடுங்க ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு மன்னிங்கன்னுச் சொல்லாம மன்னிப்ப கையில எடுங்க சில இடத்துல விரும்பாமலே மன்னிப்ப எடுக்க வேண்டியிருக்கு மன்னிப்பை எடுங்கள் அகலாக்கின் முதல் படிதான் ஒரு சஹாபி கேட்கிறார் கேக்குறார் சொல்லலாம் இந்த அடிமை கடையில வேலை செய்யறவன் அல்ல அடிமை என்பது மிருகம் போல அவனையே காசு கொடுத்து அவன் இவன் அடிமை இந்த அடிமை தவறு செய்கிறான் யார சு என்ன செய்ய சொல்லலாம் திரும்பவும் அதை நாள் தவறு செய்கிறான் மன்னிச்சிடு திரும்ப தவறு செய்கிறான் மூணாவது முறை மன்னிச்சுடு எத்தனை கூட மன்னிக்கையா சொல்லலாம் ஒரு நாளைக்கு எழுபது தடவை இல்லாம ஒரு நாளைக்கு எழுபது தட மன்னிப்பேன் எங்களுக்கு அல்லா படிச்சு தந்த அசலாக்கு இதுதான் மன்னிப்பை கையில எடுங்க எல்லரையும் மன்னிங்க எதிரியையும் மன்னிங்க மனைவியையும் மன்னிங்க பிள்ளைகளையும் மன்னிங்க நண்பர்களையும் மன்னிங்க மன்னிப்பை கையில எடுங்க ரெண்டாவது என்ன சொன்னா நல்லத சொல்றத நிப்பிட கொஞ்சம் கோபம் வந்தா நீ மண்ணா போற எங்களுக்கு என்ன அவங்களுக்கு சொல்லி வேலை இல்லை அது வந்த உடனே மனிதன் செய்கிற நலவ நாடுகள நிறுத்தல சொன்ன இதுவும் செய்யலாம் சொல்லிக்கிட்டே இருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் நல்லதை மக்களுக்கு ஏவுங்க மூணாவது சொன்னால் நீங்க சொல்றதால எதிர்காலத்தில் வரக்கூடிய நலவுகள் தெரியாம எதிர்காலத்தில் வரக்கூடிய லாபங்கள் தெரியாம பலவே உங்களோட வந்து மட்டுவாங்க பண்ணுவாங்க உங்களை புறக்கணிப்பாங்க அவங்களோட செயற்பாடுகளை கண்டு கொள்ள வாடும் அவங்களோட செயற்பாடுகளை கண்டு கொள்ள வாடும் அறியாமையில் இருப்பவர்களை புறக்கணித்து விடுங்கள் சுவாநந்த மூனு அசலா மன்னிப்ப கையில் எழுங்க நல்ல சொல்லிக்கிட்டே இருங்க மூணாவது அறியாமல் குறுக்கிடுபவர்களை புறக்கடியுங்கள் இந்த மூணு பண்புகளும் இருந்தா யாரும் கெட்டவன் இல்லை எல்லாரும் நல்ல மகளாகத்தான் இருப்பார்